ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம கிச்சன் டிப்ஸ் பற்றி பார்க்க போகிறதில்ல. அதுக்கு பதிலாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது நமக்கு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை, நமக்கு உதட்டுக்கு மேலே மீச மாதிரி வர முடி, அது மட்டும் இல்லாமல் தாடையில் வளர்கிற முடி, முகம் ஃபுல்லாகவே இருக்கிற சின்ன சின்ன முடிகள், இது எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியாக பெர்மனண்ட்டாக எப்படி நம்ம ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த மிக்சி ஜாரில் ஒரு உருளைக்கிழங்கு, தோல் சீவின உருளைக்கிழங்கு இந்த மாதிரி எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடும்போது நமக்கு நல்லா அரைஞ்சு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ நாம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை நாம் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம வீட்டில் டெய்லி சாதம் வடிக்கும்போது கிடைக்கிற அந்த கஞ்சி, சாதம் வடித்த கஞ்சி இருக்கும் இல்லைங்களா, அது இதில் ஒரு 4 டீஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் காலையில் வடித்தது மத்தியானம் ஆகும்போது ரொம்ப கெட்டியாக இருந்தது. இந்த மாதிரி கெட்டியான சாதம் வடித்த கஞ்சி அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நல்ல தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்குல பார்த்தீங்கன்னா விட்டமின் சி, விட்டமின் B6 ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதனால் நம்ம ஸ்கின்னை வந்து ரொம்ப பிரைட்டாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முகம் ஃபுல்லாகவே முகப்பருக்கள் இருக்குது, நமக்கு ஸ்கின் ரொம்ப வந்து கருத்து போயிருக்குது அப்படின்னா கூட நாம் இந்த ரெமெடி யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஃபுல்லாகவே நாம் இந்த ஐஸ் க்யூப்பில் ஊற்றி வச்சுட்டு மறுநாள் தான் நம்ம இதை யூஸ் பண்ண முடியும். இப்போ ஃபுல்லாகவே நான் வந்து இதில் ஊற்றி வச்சுட்டேன். ஒரு நைட்டு ஃபுல்லாக கழிச்சுட்டு நம்ம மறுநாள் எடுத்து பார்க்கும்போது நல்ல கெட்டியாக இருக்கும் பாருங்கள். இதை நாம் ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுட்டு எப்போ வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன் கிளம்புறோன்னா கூட நம்ம மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி இதை நம்ம ஜஸ்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு நம்ம மேக்கப் போட்டோம் அப்படின்னா ரொம்ப நேரம் நிற்கும். நிறைய பேர் உருளைக்கிழங்கு சோப்பு கூட வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி சோப்பு வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளையே வச்சு டெய்லி நம்ம செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல எஃபெக்டிவாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃபேஸ் வந்துட்டு நல்லா பிரைட்டாக ஃபேஸில் இருக்க முகப்பருக்கள் எல்லாம் போகிறதுக்கு இது வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெமெடி அப்படின்னா சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின் வந்து நல்ல க்ளோ ஆகிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம முகத்தில் வர முடிகளை ரொம்ப ஈஸியாக பெர்மனண்ட்டாக, அதாவது நிரந்தரமாக நாம் எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா இது நேச்சுரல் தான். இதில் நம்ம யூஸ் பண்ண போகிறது படிகாரம். இது பார்த்தீங்கன்னா எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். படிகாரம் அப்படின்னு சொல்லி கேட்டால் கூட கிடைக்குங்க. இது நல்ல கல் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை நம்ம ஒரு பெரிய கல்லோ அல்லது நம்ம மசாலா பவுடர் பண்ணுறதுக்காக இஞ்சி பூண்டு தட்டுறதுக்காக வச்சுருப்போம் இல்லைங்களா கல், அதை வச்சு தட்டினா கூட நல்லா பவுடராகி கிடைக்கும். நான் வந்து அதை வச்சு தான் தட்டி எடுத்தேன். இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டு ஒரு ஜல்லடை வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம ஜலிச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா மாவு மாதிரி கிடைக்கும் நமக்கு. இதை தான் நம்ம யூஸ் பண்ணணும். இதை நம்ம இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்து வச்சுட்டு ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாம். எப்போ வேணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம் இதில் 2 டீஸ்பூனுக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. கூடவே அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
நம்ம முகத்துக்கு போடுற கஸ்தூரி மஞ்சள் தாங்க சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சேர்க்க வேண்டியது அருகம்புல் பவுடர். அதாவது அருகம்புல் பவுடர் பார்த்திங்கன்னா எல்லா மருந்து கடைகள்லையும் நாட்டு மருந்து கடைகள்லையுமே கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வாங்க பிடிக்கல அப்படின்னா டைரெக்டாகவே அருகம்புல் செடி இருந்ததுன்னா அதுலேருந்து நம்ம ஜூஸ் கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட அருகம்புல் செடி இல்லாதால நான் பவுடர் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம கூடவே யூஸ் பண்ண வேண்டிய முக்கியமான பொருள் என்னென்னா குப்பை மேனி பவுடர். இந்த குப்பை மேனி பவுடர் தான் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பொருள் தான் பார்த்தீங்கன்னா நம்ம முகத்தில் இருக்கிற முடியை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுலேருந்து ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு டீஸ்பூனுக்கு பால் அல்லது தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஃபேஸ் பேக் எல்லாம் போடும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கணும் இது. அதனால் அந்த பருவம் வர வரைக்கும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நம்ம படிகார கல்லோட அந்த பவுடர் சேர்த்துருக்கதால ஃபேஸ் வந்து நல்ல க்ளோ ஆகும். நம்ம முகத்தில் அந்த மீசை மாதிரி வளர்கிற முடி இருந்தது அப்படின்னா பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்கும். இதனால் நம்ம நிறைய பேர் வேக்சிங் கூட பண்ணுவோம். நாம் வேக்சிங் பண்ணோம் அப்படின்னா திரும்ப திரும்ப முடி வந்துட்டே இருக்கும். நம்ம மாதத்துக்கு ஒரு தடவையோ அல்லது வாரத்துக்கு ஒரு தடவையோ கூட ரிமூவ் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட்னு சொல்லலாம். நாம் இதை வாரத்தில் 2 நாள் போட்டாவே போதுங்க. இந்த மாதிரி ஒரு மாதம் நீங்கள் போட்டாவே முடி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகிடும். எனக்கு பார்த்தீங்கன்னா இதுவே நல்ல ரிசல்ட் கிடச்சிது. எனக்குமே பார்த்தீங்கன்னா மீசை மாதிரி சின்ன சின்ன முடிகள் இருந்தது. வேக்சிங் பண்ணால் கூட திரும்ப வந்துட்டே இருந்தது. ஸோ அதனால் நான் வந்து இந்த மெத்தட் யூஸ் பண்ணேன். இந்த குப்பைமேனி பவுடர் தான் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். எதுவுமே நீங்கள் செய்யாட்டாலும் பரவாயில்ல, ஆனால் குப்பைமேனி பவுடர் மட்டுமே தனியாக பாலில் கலக்கி முகத்தில் அப்ளை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதாவது முடி எல்லாமே கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகிடுங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம நேச்சுரலாக, அதாவது இயற்கை வழிமுறையில் பண்ணுறதால ஒரே நாளில் ரிசல்ட்டு கிடைக்காது. நமக்கு ஒரு மாதம் நாம் இதை பண்ணிகிட்டே இருந்தால் தான் நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மாதத்துக்கு அப்புறம் எனக்கு எப்படி இருந்தது அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. இந்த மாதிரி ஒரு 4 to 5 times நீங்கள் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ரிசல்ட் எப்படி கிடைக்குதுன்னு அப்படி நீங்களே பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. இந்த குப்பைமேனி பவுடர் பார்த்தீங்கன்னா முடிகள் வளராமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இருக்கிற முடியுமே நிரந்தரமாக கொட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், திரும்பவுமே நமக்கு முடி வராமல் இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ஹிமாலயா பேபி சோப் எடுத்து வச்சுருக்கிறேன். எங்கள் வீட்டில் இந்த சோப் யூஸ் பண்ணுறதால இந்த ஹிமாலயா பேபி சோப் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் பேபி சோப் யூஸ் பண்ணுறீங்கன்னா பேபி சோப் யூஸ் பண்ணலாம். இந்த சோப்பை குட்டி குட்டியாக துருவி எடுத்தாலும் சரி, அல்லது இந்த மாதிரி கத்தி வச்சு இந்த மாதிரி நைஸாக இந்த மாதிரி எடுத்தோம்னா நமக்கு சுருண்டு சுருண்டு வந்துடும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கெட்டியாக நம்ம கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கத்தி வச்சு எடுக்கும்போது நல்லா சுருண்டு சுருண்டு வர்ற அளவுக்கு தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இதுக்கு பதிலாக பியர் சோப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நாம் இதை ஒரு சின்ன பவுலில் இந்த மாதிரி போட்டுக்கலாங்க.
இந்த சோப்புக்கு பதிலாக கடையில் சோப் பேஸ்னு ஒன்று விற்றுட்ருப்பாங்க. அந்த சோப் பேஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாங்க. நல்லா சிம்மில் வச்சுட்டு, அதாவது குறைவான தீயில வச்சுட்டு நாம் இது செய்ய ஆரம்பிக்கணும். கொஞ்சம் லைட்டாக சூடாக ஆரம்பித்ததும் ஒரு டீஸ்பூனுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம அளவுக்கு அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. முதல்ல ஒரு டீஸ்பூனுக்கு ஊற்றணும். அதுக்கப்புறமா லைட்டாக சூடாக ஆரம்பித்ததும் 2 டீஸ்பூனுக்கு பால் ஊற்றிக்கலாம். நல்ல கெட்டியான பால் இருந்ததுன்னா அந்த கெட்டி பாலை 2 டீஸ்பூனுக்கு ஊற்றிக்கலாங்க. நம்ம இதுக்கு பதிலாக ஈஸியாக கரையக்கூடிய பியர் சோப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். பியர் சோப் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் நல்லா மெல்ட் பண்ணி எடுக்கலாம். அடுத்ததான் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய முக்கியமான பொருள் மஞ்சஷ்டி. அதாவது இதை தமிழில் மஞ்சட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லா நாட்டு மருந்து கடைகளையுமே கிடைக்கும். நம்ம தோலில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான நோய்களையும் தீர்க்கக்கூடிய சக்தி இந்த மஞ்சஷ்டிக்கு இருக்குது. இப்போது மஞ்சஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்தால் போதும். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, இது நல்லா திக்காக மாறுறதுக்காகவும் நம்ம நார்மலாக பாத்ரூமில் வச்சு யூஸ் பண்ணால் கூட கரையாமல் இருக்கிறதுக்காகவும் ஒரு டீஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய் அல்லது ஒரு டீஸ்பூனுக்கு ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக பியர் சோப் யூஸ் பண்ணோம் அப்படின்னா லைட்டாக சூடு பட்ட உடனேயே கரைய ஆரம்பிக்கும். ஆனால் இந்த மாதிரி சோப்பு வந்து சீக்கிரமாக நமக்கு கரையாது. டைரெக்டாக நம்ம ஹீட் பண்ணி எடுக்கும்போது இந்த சோப்பும் நமக்கு சீக்கிரமாக கரைஞ்சி கிடைக்கும். அதே சமயத்தில் இந்த சோப்பு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சதுக்கப்புறமா சீக்கிரமாக குழஞ்சு போயிடுமோ, இல்லை தண்ணியில் விழுந்த உடனே அப்படியே கொல கொலன்னு ஆகிடுமோ அப்படின்னு நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இந்த சோப்பு நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி நமக்கு திக்காக நல்லா கெட்டியாக இருந்ததோ அதே மாதிரியே இருக்கும் நமக்கு. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ணி முடித்த உடனேயே நாம் ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி எடுத்து வச்சிடணும், நமக்கு ஒரு ஷேப்பு கிடைக்கிறதுக்காக. பவுலில் நம்ம மாற்றுனதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி கொடுக்கலாம். நமக்கு சோப்பு நல்லா ஷேப்பாக இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தட்டி கொடுத்ததுக்கப்புறமா ஒரு மணி நேரத்துலேயே சோப்பு மறுபடியும் நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடுங்க. அந்த சோப்பு அப்படியே இருக்கட்டும். நம்முடைய முகத்தில் நிறைய முகப்பருக்கள் இருக்குது அல்லது நிறைய பிக்மெண்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய மங்கு இருக்குது அப்படின்னா அது மேலேயே நிறைய பாக்டீரியாக்கள் வாழ்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த பாக்டீரியாக்களை எல்லாம் அழிக்கக்கூடிய சக்தி இந்த மஞ்சஷ்டிக்கு இருக்குது. அதாவது தோல் வியாதிகளை எல்லாமே குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த மஞ்சஷ்டிக்கு இருக்குது. இதில் நம்ம ஒரு டீஸ்பூனுக்கு பால் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு டீஸ்பூனுக்கு சுத்தமான தேன் சேர்த்துக்கலாங்க. சுத்தமான தேனில் நேச்சுரலாகவே நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இதை நாம் சேர்த்து யூஸ் பண்ணும்போது முகத்தில் முகப்பருக்கள் இருந்தாலும் சரி அல்லது பிக்மெண்டேஷன் சொல்லக்கூடிய மங்கு இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே நமக்கு சீக்கிரமாக குணப்படுத்தி கொடுத்துடும். இப்போது நாம் இதை வந்து ஒரு ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம்.
நாம் சேர்த்துருக்கிற இந்த பொருட்களில் ப்ளீச்சிங் ப்ராப்பர்ட்டி அதிகமாக இருக்குது. அதனால் நம்முடைய முகத்தை நல்லா ப்ளீச் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் மஞ்சஷ்டியும் சேர்த்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறதால முகத்தில் இருக்கக்கூடிய கருமை நீங்கி முகமே வந்து நமக்கு நல்ல பளிச்சுன்னு மாறிடும். இது நம்ம வாரத்தில் 2 நாள் யூஸ் பண்ணாவே போதுங்க. இது ஃபேஸ் பேக் மாதிரி வாரத்தில் 2 நாள் யூஸ் பண்ணாவே முகத்தில் முகப்பரு இருந்தாலும் சரி, அல்லது மங்கு இருந்தாலும் சரி, முகத்தில் கருமை படர்ந்திருந்தாலும் சரி, இது எல்லாத்தையுமே போக வச்சு முகமே நமக்கு நல்லா பளிச்சிட வைக்கும். இந்த ஃபேஸ் பேக் நம்ம கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் நம்ம முகத்தில் அப்படியே வச்சுட்டு நார்மல் தண்ணியில் நம்ம கழுவி எடுத்துக்கணும். நம்ம சோப்பு போட்டு கழுவக்கூடாது. எப்போவுமே ஃபேஸ் பேக் போட்டதுக்கப்புறமா நார்மலாக குளிர்ந்த தண்ணியில் நம்ம கழுவி எடுத்தாவே போதும். இப்போ நம்ம சோப்பு வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஒரு மணி நேரத்துலேயே சோப்பு நல்லா கெட்டியாக கிடச்சிடும். நாம் இதை தண்ணி ஊற்றி கழுவுனாலும் அப்படியே கொல கொலன்னு ஆகவே ஆகாது. நார்மலான ஒரு சோப்பு நமக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் நமக்கு. இப்போ நம்ம கை வச்சு இந்த மாதிரி எடுத்து பார்த்தா கூட ஒரு சோப்பில் எந்த அளவுக்கு நமக்கு நுரை வருமோ அதே அளவு நுரை நமக்கு இதுலேயும் வரும். நமக்கு நாம் இதில் பேபி சோப்பே யூஸ் பண்ணியிருக்கிறதால சின்ன குழந்தைங்களுக்கு கூட நாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கும் கலரில் நல்ல சேஞ்சஸ் கிடைக்கும். அதே மாதிரி நாமளுமே டெய்லியுமே நம்ம முகத்துக்கு சோப்புக்கு பதிலாக இந்த சோப்பை நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா முகத்தில் முகப்பரு பண்ணி பாருங்கள். கடைக்கு போய் நம்ம ப்ளீச்சிங் ஃபேஷியல்னு ட்ரை பண்ணுறதுக்கு இதை ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு ரிசல்ட்டு உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.